வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லோ பட்ஜெட்டில் தார் ரோடு ஃபேஸில் தனி சர்வீஸு தனி போரோட உங்களுக்கு நீங்கள் பூமி பார்த்துக்கிறீங்கன்னா இந்த பூமி உங்களுக்கு தாங்க. ஒரு அருமையான ஒரு பூமிங்க. தார் ரோடு ஃபேஸ் மேலே ஒரு சைடு தார் ரோடுங்க, ஒரு சைடு மண் ரோடு. ஒரு ஒரே ஏக்கர் உங்களுக்கு அருமையான ஒரு முப்பது வயசு தென்னை மரங்கள்ங்க. உள்ளே பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வாழை போட்டிருக்காங்க. வாழையுமே உங்களுக்கு நல்ல ஈல்டோடு இருக்குங்க. வாழை போட்டிருக்காங்கன்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும், தண்ணி சௌகரியம் உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு அந்த அளவுக்கு சூப்பரான தண்ணி சௌகரியத்தோட ஒரு சூப்பரான பூமிங்க. மொத்தம் பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கர் இருக்குங்க. வடக்கு மேற்கு கார்னர் பூமிங்க. இதில் மொத்தம் வந்துட்டு எழுபது தென்னை மரங்கள், காப்பு மரங்கள் நல்லா அருமையான காப்பில் இருக்குங்க. வாழை பார்த்திங்கன்னா ஒரு நானூறு மரங்கள் வந்துட்டு அருமையான காப்போட எல்லாமே சூப்பரான மரங்கள் தான் இருக்குங்க. எல்லா மரத்துக்கும் ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. இது என்னென்னா நம்ம மொத்தம் ஏ நாலு ஏக்கர்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஏக்கர் பிரித்து தர்றாங்க. அதனால் அந்த கிணத்துலேருந்து நம்மளுக்கு தண்ணி வராதுங்க. நம்ம ஒரு போரு ஒரு செப்பரேட்டாக ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு தந்துடுவாங்க. நம்ம அதுலேருந்து நம்ம தண்ணி எடுத்து பண்ணிக்கலாங்க. கிணத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலான தண்ணி, அந்த அளவுக்கு தண்ணி அருமையான சௌகரியத்தோடு இருக்குது. அதனால தான் வாழை போட்டிருக்காங்க. பூமி பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நம்ம இதுலேருந்து ரேட்டு அனுசரித்து வாங்கி தரேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.